நண்பர்களே, என்னோட இரண்டாவது மகள் தர்ஷிகா, சிவதர்ஷிகா பார்த்தீங்கன்னா உடல் எடை வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பால்வாடியில் செக் பண்ணிவிட்டு திருவாங்கோடு ஜிஹெச்சில் செக் பண்ண சொன்னாங்க. அங்கேயும் செக் பண்ணிவிட்டு அங்கேருந்து மயிலாடுதுறைக்கு எழுதி கொடுத்தாங்க நண்பர்களே. அங்கே போனதுக்கு நீங்கள் வந்து ஹார்ட் வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஹார்ட்டு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் உள்ள ஹாப்பி ஹார்ட் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணணும் நண்பர்களே. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா
மேற்பகுதி ஹார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஓட்டை இருக்காம் நண்பர்களே.
மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை ஒன்று இருக்காம் நண்பர்களே. இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து வர சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. இதை பற்றி யாராச்சும் தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய்.
இதற்கு எவ்வாறு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும் என்று தெரியலிங்க. டாக்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா மூணு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்க்குற மருத்துவர்கள், நர்சிங் படித்தவர்கள் யாராச்சும் விவரம் தெரிந்தால் கூறவும். நன்றி.